தமிழ் புத்தாண்டு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்க போகுது, பாடங்கள் கற்றுக் கொடுக்க போகுது, கவனமாக இருக்கு. ஒரு விஷயத்தை அகைன் அகைன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக பொண்ணை பார்த்து உடனே என்கேஜ்மெண்ட் பண்ணி அடுத்த மாதமே கல்யாணம். இவங்களுக்கு இந்த டைம்ல ஏதோ ஒரு சறுக்கல் வர மாதிரி இருந்தது அப்படின்னா எடுத்தோடனே நிறைய எதிர்பார்க்கத்தீங்க அப்படின்னா மாட்டிப்பீங்க. அவங்களுக்கு குழந்தை பிறப்புல தடை தாமதம் அப்படின்றது ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இவங்க வந்து இவங்க வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும்.
இந்த வருடமாவது தமிழ் புத்தாண்டு எனக்கு சூப்பரா அமைய போகுது, எனக்கான வருடம் அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்க போற ஒரு ராசி வந்து நம்மளுடைய சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசி பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமா மேம். காலப்புருஷ 5ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம். சிம்மத்துக்கு ஆட்சி அதிபதியே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் தான். இந்த வருஷத்துல நிறைய மாற்றங்கள் வரக்கூடியதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். எனக்கு என்ன நடந்துற போகுதுன்ற பயம் இருக்கும். என்ன காரணம்னா இந்த கேது அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு டிரான்சிஸ்ட் ஆகுறது சிம்மத்துக்கு தான் டிரான்சிஸ்ட் ஆகுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வையும் கொஞ்சம் பயத்தை கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகளுக்குள்ள இவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த டைம் ஆஃப் பீரியட்ல இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே வந்துட்டு ஒரு விடாப்பிடியான ஒரு எப்பவுமே சிம்மராசிக்கு ஒரு சில கேரக்டர் இருக்குது, சிங்கம் மாதிரி.
ம் ம் ம்
அவங்க வந்து வழிநடத்துறது அப்படின்றது யாருக்கும் பிடிக்காது.
ம்
இந்த சிம்மராசியில் இருக்கவங்களாம் மற்றவங்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய நிலையில் அவங்களுடைய நிலை உயர்வாக இருக்கும். ஆளுமை பண்பு நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. விடாப்பிடியான நம்பிக்கை, நான் எடுத்த காரியத்தை முடிச்சே ஆகணும் அப்படின்ற திறம்பட இருக்கக்கூடிய நபர்களாம் அவங்க தான். கோவம் முன்கோவம் ஜாஸ்தி வரும்.
ம்
எதையுமே வந்து ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த தமிழ் புத்தாண்டு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்க போகுது, பாடங்கள் கற்றுக் கொடுக்க போகுது, கவனமாக இருக்கு. நீங்கள் பாடம் படிக்க வந்திருக்கீங்க, இங்கே வந்து தாண்டுற அந்த அகந்தை இல்லாமல் இருக்கணும்.
ஓகே. ம்
இங்கே நான் ஒன்றுமே இல்லை. ஏன்னா பொதுவாகவே வந்து சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் இங்கே எல்லாமே, எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ணாதது தேவையில்லை, அவசியம் கிடையாது அப்படின்ற ஒரு விடாப்பிடியான ஒரு குணாதிசயம் இருக்கும்.
ம் ம் ம்
இந்த காலகட்டத்தில் அவங்க அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்.
இவங்களுடைய வாழ்க்கை, அதாவது கல்வி ஆகட்டும், அதே மாதிரி தொழில்துறை ஆகட்டும், இல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கட்டும், எப்படி அமைய போகுது மேம் இந்த தமிழ் புத்தாண்டு?
நிச்சயமா மேம். இந்த 2 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மே மந்தில் வந்து ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த ராகு கேது பயிற்சியில் வந்து இவங்களுக்கு சில நேரங்களில் என்னடா இது, நம்ம என்னதான் டெடிக்கேட்டடாக இருந்தாலும் நமக்கு அதில் வந்து ஒரு கரெக்டான இல்லையே, ரிசல்ட் வரல, ரொம்ப விரக்தி நிலையில் இருப்பாங்க.
ம். ரிசல்ட்டு. ம்
அப்போ அந்த விரக்தி நிலை அப்படிங்கிறத கொஞ்சம் இவங்க எப்படி பண்ணிக்கணும்னா, இது எனக்கு கற்றுக்கிறதுக்கான ஒரு பாடம் கற்றுக்கிறதுக்கான விஷயமா இருக்குது. நம்ம இதை வந்து ஒரு மாதிரி சோர்ந்து போயிடக்கூடாது, துவண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை அகைன் அகைன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவாங்க.
ம் ம்
இதுதான் அவங்களோட விஷயம். ஒன்றும் இல்லை, அது லேர்னிங்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
எப்பயுமே நீ என்ன பண்ண போற, உனக்கு எதுவுமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப ரோஷப்படுவோம்.
ஆமா.
அந்த மாதிரியான ஒரு நபர்கள் தான் பொதுவாக வந்து சிம்மராசியில் இருக்கவங்க.
இவங்க கிட்ட என்னன்னா அந்த முன்கோபம், விடாப்பிடியான விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை இவங்களுக்கு அந்த ஃபேவரபுளாக இல்லை.
இல்ல. ஓகே.
ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ரொம்ப ஜாக்கிரதையா.
இந்த வட்டம் நம்ம சொல்கிறதுலேயே வந்துட்டு இந்த சிம்மராசிக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்ச நாளைக்கு, எல்லா நாளுமே கிடையாது.
ம்.
ஒரு ஆரம்பத்தில் ஒரு 6 மாதத்து வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
ம்.
எல்லா விஷயத்திலும் ஒரு மாதிரி விடாப்பிடியாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் லேசியாக ஓகே பார்த்துக்கலாம், இது எனக்கு ஒரு ஸ்டடி பீரியட், நான் கற்றுன்னு இருக்கேன், எக்ஸாம் பீரியட் வர்ற அன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன், இப்போ நான் வந்து ஒன்லி லேர்னர் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப் சூப்பராக இருக்கும்.
ம். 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 ரொம்ப ரோஷப்படாம ஜாக்கிரதையா நடந்துக்கிட்டா நல்லது.
ஆமாம், நல்லது. அதே மாதிரி படிப்பு விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நல்லா இருக்கும். பட் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவாங்க. இவங்க என்னென்னா நாளைக்கு எனக்கு உடனே ரிசல்ட் வேணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள்.
ம்.
இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறோம், இப்போ கல்யாணம் பண்ணோன்னா அதுக்கு வந்து பொண்ணு பார்க்கணும், டைம் எடுக்கும், அதுக்கான விஷயம்.
நாளைக்கு. ஆமா.
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக பொண்ணை பார்த்து உடனே என்கேஜ்மெண்ட் பண்ணி அடுத்த மாதமே கல்யாணம்.
ஓகே.
அப்போ ரொம்ப ஷார்ட் டேர்மாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
எதையுமே எடுத்தோடனே வந்துட்டு உடனே உடனே முடிச்சு அதோட ரிசல்ட் என்ன? இப்போ நீங்கள் ஒரு விதை விதைக்கிறீங்க, அந்த விதை விதைச்சு அந்த செடி வளர்ந்து அதுக்கப்புறம் மரமாகிறது வரைக்கும் காத்திருக்கணுன்றது இவங்களுக்கு ஒரு வராத விஷயமா இருக்கும்.
பொறுமையே கிடையாது.
பொறுமை இருக்காது. அப்போ இவங்க வந்து இந்த என்ன வந்து சொல்லிக் கொடுக்க போகுது அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் நிறைய அனுபவங்களை கொடுத்து நீ எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, நீ ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தா தான் அதனோட வேல்யூ உனக்கு என்னன்னு புரியும்.
ம். ம்.
அப்போ பொறுமை நிதானத்தை அவசியம் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தரப்போகுது.
ம். ம். ம்.
இவங்களுக்கு இந்த லவ் லைஃப் அப்படின்னு வரும்போது மட்டும் ஒய்ஃப் கூட வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
ஓகே.
தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஒரு ஒய்ஃப் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ம்.
ஆக்சுவலாக இந்த டைம் பீரியடில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு தோண்டு போய் கீழே விழ போகிறாங்க அப்படின்னா இவங்க தூக்கி விடுறதுக்கான சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஒய்ஃப், ஹஸ்பண்ட். ம். ம். ம்.
மோஸ்ட் ஆஃப் இவங்களோட ஃபீல்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரியல் எஸ்டேட்லாம் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய நபர்கள்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எல்லா தொழிலுமே வந்து இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதில் வந்து என்னென்னா இவங்களுக்கு இந்த டைமில் ஏதோ ஒரு சர்க்கிள் வர மாதிரி இருந்தது அப்படின்னா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒய்ஃப் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் கிடைக்கும். ஆனால் அந்த ஆரம்ப காலம் படிப்படியாக போகும்.
ம். ம்.
எடுத்தோடனே நான் வந்துட்டு 1 லட்ச ரூபாய் போட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னா அங்கே வேல்யூபிள் இருக்கா இல்லையான்னு இவங்க யோசிக்காமல் பண்ணிவிடுவாங்க.
புரியுது.
அதை வந்து ஒய்ஃப் சொல்கிறாங்களா, உனக்கு என்ன தெரியும், என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும், நீ ஸ்டாப் பண்ண அப்படின்வாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த டைமில் கொஞ்சம் அட்வைஸ் கேட்கலாம். ஏன்னா நம்மளோட ஒய்ஃப் வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க.
கேட்கலாம்.
அதனால கோவப்பட்டு அந்த ஒரு துணை இழந்துடக்கூடாதுன்னு நான் சொல்ல வருவேன்.
ஓகே. இந்த பிரச்சனையினால பண வரவு அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குங்களா?
இல்லை மேம், இப்போ என்னென்னா நிறைய எதிர்பார்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போவீங்க. எடுத்தோடனே நிறைய எதிர்பார்க்கத்தீங்க அப்படின்னா மாட்டிப்பீங்க. எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் கம்மியாக வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கலாம். கண்டிப்பாக ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஒரு 20,000 ரூபாய் நீங்கள் ப்ராஃபிட் எதிர்பார்க்குறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு 20,000 ரூபாய் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 15,000 ரூபாய் வந்து அதை ஏற்றக்கூடிய மனநிலைக்கு நீங்கள் தயாராங்க.
ம்.
ஓகே, அந்த 20,000 ரூபாவை எப்படி நான் 40,000 ரூபாய் வரைக்கும் கொண்டு வரதுக்கான முயற்சி என்னவோ அது ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும்.
Super ma'am. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்க போகுது இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம்?
நிச்சயமா மேம். இவங்க வந்து கொஞ்சம் உடல்நிலையில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அதிக உடம்பு வந்து சூடு இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும்.
ம்.
பொதுவாகவே வந்து வெப்பமான கிரகம் கொஞ்சம் உடல் சூடு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
ம்.
பொதுவாக இந்த குழந்தை பிறப்பு பிரச்சனையை நிறைய சந்திக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிம்மராசினியர்களாக இருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு குழந்தை பிறப்பில் தடை தாமதம் அப்படின்றது ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும்.
இது இவங்களோட ராசிக்கே உண்டானதா?
ஆமாம், பொதுவாக வந்துட்டு அதுக்கு மீறி குழந்தை இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பற்றின சிந்தனைகளுக்குள்ளேயே ஆட்பட்டுட்டு இருப்பாங்க. என் குழந்தை எப்படி வளர்க்க போகிறேன், அவன் என்ன மாதிரி ஆவான், குழந்தை பற்றின எல்லா அவனோட வளர்ச்சி ஒவ்வொன்றிலையும் வந்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். இந்த சந்தோஷ் சுப்ரமணியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஜெயம் ரவியை வந்துட்டு உனக்கு என்ன வேணுன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்பா கேரக்டரில் பிரகாஷ்ராஜ் வந்து பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஆமா, அப்பா கேரக்டர் பிரகாஷ் ராஜ்
அந்த பையனுக்கு என்ன வேணுன்றதை இந்த பையன் அப்பாவை தான் ரொம்ப புரிஞ்சு வச்சுட்டு இருப்பாரு. அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இல்லை எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப தொல்லை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அந்த அளவுக்கு உடன் அவங்களோட இருந்து இன்வால்மெண்ட் இருக்கும்.
குழந்தைங்களை பற்றின எதிர்பார்ப்புகள், ஆமாம், அவங்களோட வாழ்க்கையில் எப்படி செட்டில் ஆவாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்ற ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். அதை பற்றின சிந்தனைகள் கூட நிறைய ஆட்படுவாங்க.
Okay okay. So இவங்களுக்கு வந்து இது எல்லாத்தையுமே கம்மி பண்ற மாதிரி ஏதாவது ஒரு குலதெய்வ வழிபாடோ இல்லை இந்த கடவுளை கும்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி வழிபாடுகள் மேம்?
நிச்சயமா கரெக்டாக சொல்லிட்டீங்க. குலதெய்வ வழிபாடு இவங்க எடுக்கிறது தான் ரொம்ப சூப்பர். அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம்.
<laughs> ஓகே.
இவங்களுக்கு அந்த குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. இன்னும் உக்ர தெய்வங்கள் எடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது காலபைரவர் வழிபாடாக இருக்கட்டும், ஒரு துர்க்கை வழிபாடாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த ராகுனுடைய தன்மை கொஞ்சம் இருக்கிறதுனால அதை வழிபடும் போது இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
பொதுவாகவே எல்லாருமே அந்த கேது அப்படிங்கிறப்போ இங்கே கேதுமே டிரான்சிஸ்ட் ஆகிறதுனால எந்த ஒரு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இவங்க வந்து ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு, அதாவது ஒரு சிதற தேங்காய் போட்டுட்டு கூட இவங்க வேலையை ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எந்த ஒரு தடைகளும் இருக்காது. அதுவும் சதுர்த்தி நாள், விநாயகர் சதுர்த்தி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மாதத்தில் வந்து சதுர்த்திகள் வரும்.
ம். ம்.
அதுவுமே வந்து சங்கடகர சதுர்த்தி இன்னும் சிறப்பு.
ம்.
அந்த மாதிரியான நாட்களில் விநாயகர் வழிபாடு எடுத்துட்டு ஒரு சிதற தேங்காய் போட்டுட்டு அவங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே அவங்க லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Okay ma'am. நம்ம இப்போ பார்த்த
எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து எதுவுமே தடை இல்லாமல் போகும்னு சொல்லலாம்.
நம்ம இப்ப பார்த்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ராசிகள்ல நம்மளுடைய சிம்ம ராசி வந்திருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா,
ஸோ இவங்களுக்கு நீங்க சொன்ன பரிகாரம் இதெல்லாம் தாண்டி பாசிட்டிவா இருக்கிறதுனா அவங்க பொறுமையா நிதானமா செயல்பட்டாலே நல்லா வந்துட முடியுங்கிற நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமா, கண்டிப்பா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த முருக வழிபாடுமே ஒரு சிறந்த பலனை கொடுக்கும்.
ம்.
எங்களுக்கு வந்து இதெல்லாம் தாண்டி இந்த உக்ர தெய்வங்களுடைய வழிபாடையும் தாண்டி இந்த முருக வழிபாடு அவங்களுக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இவங்களுமே வந்துட்டு ஒரு ஜீவ சமாதி இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு வரும்போது ஒரு மனம் அமைதிப்படும்.
ம். ம்.
இவங்களுக்கு வேகமான ஆட்கள் அப்படிங்கும்போது ஒரு மனசை வந்து நடுநிலைப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நிச்சயமா.
தாராளமா இருக்கும்.
அதே மாதிரி என்னன்னா இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இவங்க மாற்றிக்கணும் அப்படின்னா, இவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. கஷ்டமான காலங்களில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நீ ஏன் இப்படி இருக்கன்ற மாதிரி, நீ இப்படி ஒரு சப்போர்ட்ன்றது ஃபேமிலியாகவும் சரி, பேக்ரவுண்டாகவும் சரி, ஏதோ ஒரு வகையில் வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் கூட பெருசாக பண்ணியிருப்பாங்க. அவன் கொடுத்தா நான் பெரிய ஆளானா அப்படின்ற மாதிரி ரொம்ப இதுவாக பேசுவாங்க.
அகங்காரம்.
அகங்காரம் அந்த ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க. இவங்க வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். யாரோட மனசு நோகுற மாதிரி சீக்கிரமாக பேசிடுவாங்க. அந்த வேகத்தை அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே போதும், அவங்க லைஃப்பில் வந்து முன்னுக்கு வந்துடலாம்.
மாற்றம் ஏற்படும்.
ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும் அப்படிங்கும்போது, ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரமாக யாருக்கிட்டே போய் சாரி கேளுங்க அப்படின்னா கேட்கவே மாட்டாங்க.
பிடிவாதமா இருப்பாங்க.
நீங்கள் எத்தனோட குழந்தைய கூப்பிடுங்களேன், அந்த குழந்தைய போய் நீ சாரி கேளு அப்படின்னா அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தை அது சின்ன குழந்தையிலேருந்தே வராதுங்க.
ம். <laughs> ம். ம்.
நம்மளாலும் பெரியவங்களாயிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைப்போம். அந்த குழந்தையிலேருந்து அது இயற்கையாகவே அவங்களோட பிறவின்ற மாதிரி தனக்குள்ளேயே ஊறி போன ஒரு விஷயமா இருக்கும்.
புரியுது.
அப்போ அவங்களுக்குள்ள அந்த வார்த்தை வர்றது கஷ்டமாக இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பார்ட்னர் அப்படின்னு வரும்போது ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது இவங்களா தான் இருக்கும்.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த வருடம் தமிழ் புத்தாண்டுல இவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை இல்லையா? ரொம்ப நல்லாவே போகும்.
நிச்சயமா, நிச்சயமா. தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், ஃபேமிலி லைஃப் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் அவங்க வந்து விட்டு கொடுக்கணும், புரிதல் அவசியம், எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
ஜாக்கிரதையா இருக்கணும். So thank you.